GARDEN TRICKS அம்மாவும் நானும். இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நல்லுள்ளங்களுக்குமே வந்து மிக்க நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை, நீங்கள் வந்து நிறைய சாதனைகள் வந்து பண்ணியிருப்பீங்க. அந்த சாதனைகள் வந்து வெற்றி தோல்வி எதா வேணாலும் ஆயிருக்கலாம். கவலைப்படாதீங்க, இன்னும் நிறைய நாட்கள் வந்து நம்மளுக்கு இருக்குது. இன்றைக்கி நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறையா விஷயங்களை வந்து பண்ணியிருப்போம். அதை நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் அப்படியே ஒரு பாசிட்டிவான நோட்டோட நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த விடுமுறை நாளில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா மகிழ்ச்சியாக இருக்கலாம், நேரத்தை செலவிடலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் காலையில் விடியறதும் தெரியாது, அடுத்த நாள் திங்கட்கிழமை விடியறதும் தெரியாது. சீக்கிரமாக வந்து நேரம் போயிடும். ஆனால் இருக்கக்கூடிய நேரத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செலவிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா
நான் சொல்றேன், நம்ம போனா சோத்து கஞ்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு வந்து நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நான் ஒரு 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து லைவ் வந்து வர முடியல, கொஞ்சம் டைம் இல்லாதனால.
ஆமா.
இப்போ வந்து டைம் வந்து இருக்குது. இன்றைக்கி லீவுங்கிறதுனால ஸோ லைவ் வந்து வந்தாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து நம்ம லைவில் வந்து ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. இன்னும் யாருமே வந்து வரல.
நல்லா தொடச்சிருவோம்.
இன்றைக்கி வந்து ஒரு சிறுகதையோடு ஆரம்பிக்கலாம்.
சப்பானிச்சுமே.
ஒரு எறும்பை பற்றிய ஒரு கதை தான் இது, சிறுகதை.
உனையில தண்ணி நிக்குது போல.
இந்திரா கோவிந்த் ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு எறும்போட சிறுகதை தான். இப்போது எறும்பெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து லைனாக போயிட்டே இருக்கும். அப்படி நம்ம போயிட்டுருக்கும்போது அந்த எறும்பை வந்து யாராவது கலைச்சி விட்டாங்க அப்படின்னா, அந்த எறும்பு வந்து நல்லா வந்து உற்று பார்த்துட்டு அந்த திசையிலிருந்து வேறு திசையை நோக்கி அது வந்து பயணிக்க ஆரம்பிக்கும். அது வந்து அப்படியே நின்று போயிடாது. அந்த இடத்த வந்து தடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து பின்னாடி வந்து போயிடாது. அந்த இடத்த விட்டு நல்லா உற்று நோக்கிட்டு வேறு எந்த சைடு வழி இருக்கோ அதை நோக்கி, அந்த பாதையை நோக்கி அந்த எறும்பு வந்து மறுபடியும் பயணத்தை வந்து தொடங்கிரும். அதே மாதிரி தான் மனிதர்களாகிய நாமளும் ஒரு திசை ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து நின்றுட்டோம் அப்படின்னா அப்படியே முடங்கி போயிடாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத வந்து நாம் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சி நம்ம வந்து முன்னோக்கி பயணம் செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம ஒன்று செய்ய நினைக்கிறோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து இல்லை, அது வந்து கரெக்டான வழி இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உடனே நம்ம வந்து பின் வாங்கக்கூடாது. அதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து அடுத்த வழியை வேலையை நோக்கி அந்த வேலைக்கான பயணத்தை வந்து தொடரணும். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு வந்து கொஞ்சமாக கீழே சிந்துது, அந்த ஒரு பருக்கை வந்து நமக்கு வந்து பெருசு கிடையாது. ஆனால் அந்த ஒரு பருக்கையை வந்து சுமந்துட்டு போகிற அந்த எறும்புக்கு தான் தெரியும் அதனுடைய வலி. அந்த மாதிரி தான் நமக்கு நாம் வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறோம், எல்லாரும் லைஃப்பும் ஒரே மாதிரி இருக்காது. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க சொல்லிடலாம் இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு தெரியாது. எறும்பு எப்படி அந்த ஒரு சாப்பாட்டை தூக்கிட்டு போகிறதுக்கு கஷ்டப்படுதோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட லைஃப்பும். சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியாது, ஆனால் அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் வந்து அது தெரியும். ஸோ நாம் வந்து எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். அப்படி முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுதான் இன்றைக்கான ஒரு குட்டி சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் லைவ் வந்தீங்க, அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சிறுகதையை சொல்லிட்டேன். இந்த சிறுகதையோட மோட்டிவே என்னென்னா, எதுக்காகவும் வந்து நீங்கள் வந்து பின்னோக்கி போயிடக்கூடாது. ஒரு வழி இல்லைனாலும் இன்னொரு வழியை வந்து, அதுவும் நேர்மையான வழியை வந்து கண்டுபிடித்து உங்களுடைய செயல்களை வந்து தொடங்குங்க. கண்டிப்பாக வந்து நேர்மையான வழியில் போகும்போது உங்களுக்கு அதனுடைய பலன் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து தாமதமாகலாம். ஆனால் அப்படி தாமதமாகிறது வந்து என்றைக்குமே உங்களுக்கு வந்து அந்த பலன் இருந்துகிட்டே இருக்கும். இதே நம்ம குறுக்கு வழியில் வேறு ஏதாவது போகணும்னு நினச்சோம் அப்படின்னா அது ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நிலைக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அதை நினச்சி பயந்துகிட்டே இருப்போம். ஆனால் வந்து நேர் வழியில் போனோம் அப்படின்னா காலங்கள் வந்து நிறையா தாமதம் ஆகலாம். ஆனால் உங்களுக்கு கிடைத்த வெற்றி வந்து என்றைக்குமே வந்து உங்ககிட்டயே இருக்கும். உங்ககிட்ட இருந்து அந்த வெற்றியை வந்து யாராலும் பறிக்க முடியாது. ஸோ இன்றைக்கி இதுதான் இந்த எறும்பினுடைய ஒரு சிறு கதை. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Indira Govind, okay ma'am, said hi. Hi, எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்ருந்து நாளைக்கு நைட் வரைக்கும் நம்மளுடைய டே தான். நல்லா வந்து ஹாப்பியாக உங்களுடைய ஹாலிடேவை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. இதே மாதிரி இன்னும் நிறையா நம்மளுடைய சேனலை எந்தெந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடலாங்கிறதையும் கண்டிப்பாக வந்து சொல்ல மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில், அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. 1-2 கமெண்ட் தான் வந்து, அதுக்குமே ரொம்ப நன்றி. முடிஞ்சால் எல்லாருமே உங்களுக்கு டைம் கிடைச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இனி நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ஒரு லைவ் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 GARDEN TRICKS தோழர்கள் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஏதாவது கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கேளுங்க. நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செயலை வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய மனது வந்து சிந்திக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறிவு வந்து செயல்படுத்தும். இது கரெக்டாக தப்பாங்கிறத வந்து சிந்திச்சு நம்மளுடைய அறிவு வந்து செயல்படுத்தும். ஆனால் அதை வந்து வெற்றி ஆக்கிறது, முயற்சி பண்ணுறது, அது எல்லாமே நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அதனால் உங்களுடைய மனசு சொல்கிறதையும் அறிவு சொல்கிறதையும் கண்டிப்பாக வந்து கேட்டு உங்களுக்கான அந்த வெற்றி அப்படிங்கிற கனியை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டால் இதுக்கப்புறம் நம்ம வந்து ரிப்ளை பண்ணலாம். இல்லைனா நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து எந்த கொஸ்டினுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லைவில் மீட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து லைவ் வரல. ஸோ தனியாகவே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம நாளைக்கு வந்து ஒரு லைவில் வந்து வரலாம். ஸோ உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.